Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா சிறுகீரை கடையில் தாங்க செய்ய போகிறோம். நம்ம வந்து கிராமத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக எளிமையாக சிறுகீரை வந்து கடைஞ்சிருவாங்க. இது வந்து கடையில் வந்து சுட சுட சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து 3 கட்டு சிறுகீரையை வந்து வேரெல்லாம் நீக்கிட்டு சுத்தம் பண்ணி கழுவி வந்து கீரையை வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அளவுக்கு சுடு தண்ணி கொதிக்க வச்சுட்டேன். கொதித்த தண்ணியில் வந்து இப்போது வந்து இந்த கீரையை சேர்த்திடலாம். கீரை எல்லாத்தையும் சேர்த்திட்டு கீரையை வந்து நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த கீரை கடையில் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாட்டு கூட மட்டும் இல்லைங்க, களி கூட சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கோதுமை களி, ராகி களி கூட சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கீரை வந்து 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். வேக வச்ச கீரையை நான் வந்து இப்போ வந்து கடையிறதுக்காக ஒரு சட்டியில் வந்து மாற்றிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கீரை நல்லா வெந்து வந்துருச்சு. இதை வந்து இப்போ வந்து லைட்டாக உப்பு சேர்த்தி இந்த கீரையை ஃபஸ்ட்டு கடைஞ்சிடலாம். கடைஞ்சிட்டு கீரையை தாளிக்கிறதுக்காக பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு உப்பு சேர்த்தி கீரையை ஒரு பாதி அளவுக்கு கடைஞ்சி எடுத்துருவேன். எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து தாளித்து கொட்டி இன்னொரு தடவை கடையுவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். காரத்துக்கு ஏற்ப வரமிளகா 100 கிராமுக்கு மேலே இருக்கும். சின்ன வெங்காயத்தை வந்து இடித்து வச்சுருக்கேன். கீரைக்கு இடித்து சின்ன வெங்காயம் சேர்த்தனா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாணலில் எண்ணெய் காஞ்சிருச்சு. காஞ்சதும் கடுகு சேர்த்தியாச்சு. கடுகு பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்திடலாம். வெங்காயம் சேர்த்திட்டு வெங்காயம் பொன்னிறமாக ஒரு முக்கால் பதத்துக்கு வெங்காயம் வதங்கினதும் நம்ம வந்து இது கூடவே வரமிளகாயும் சேர்த்தி நல்லா வதக்கிடலாம். வதக்கிட்டு ஒரு முக்கால் பதத்துக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம் வதங்கணும். வதங்கின பிறகு நான் வந்து இது கூடவே தக்காளி சேர்த்தி நல்லா வதக்கிக்கிறேன். தக்காளி சேர்த்தி நல்லா வதக்கணுங்க. நல்லா வதங்கின பிறகு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஏற்கனவே கடைஞ்சி வச்சுருக்க கீரையோட இந்த வதங்கின தக்காளி வெங்காயம் இதெல்லாமே சேர்த்தி கொட்டிட்டு நல்லா கடைஞ்சி எடுத்தோம்னா சூப்பரான கீரை கடையல் ரெடி ஆயிரும். இப்போ வந்து தக்காளி நல்லா வதங்கட்டும். வதங்கினதும் நம்ம வந்து கீரையில் சேர்த்தி கடைஞ்சிக்கலாம். இப்போ வந்து தக்காளி வதங்கிருச்சு. கீரையில் கொட்டி நல்லா வந்து நைஸாக கடைஞ்சி எடுத்துட்டோம்னா சூப்பரான கீரை கடையல் வந்து ரெடி ஆயிரும். நான் வந்து உப்பு போட்டு கடைஞ்சிருக்கேன். இப்போ வந்து தாளித்து கொட்டி இதையும் வந்து பார்த்திங்கன்னா தக்காளிலாம் வந்து இருக்கிற இடமே தெரியாத அளவுக்கு நல்லா கடையணும். கடைஞ்சிட்டோம்னா சூப்பரான கீரை கடையல் ரெடி ஆயிரும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சிறுகீரை கடையல் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.